Welcome to Millennium Tamil Academy. இந்த வீடியோவில் தமிழக ஊரக சுகாதாரத்துறையிலேருந்து ஒரு சூப்பரான வேலைவாய்ப்பு அறிவிப்பு வெளியாகிருக்கு. அதை பற்றி நம்ம பார்க்கலாம். இந்த அறிவிப்பில் டேட்டா அசிஸ்டன்ட், மாவட்ட திட்ட மேலாளர், சிகிச்சை உதவியாளர் இப்படி பல்வேறு பதவிகளுக்கான நோட்டிஃபிகேஷன் வெளியிட்டிருக்காங்க. ஸோ இந்த வேலைக்கு மினிமம் தமிழில் எழுத படிக்க தெரிஞ்சவங்கலேருந்து eighth, tenth, twelfth, diploma, degree படித்தவங்க வரைக்கும் விண்ணப்பிக்கலாம். ஸோ இந்த சூப்பரான வேலைக்கு எப்படி நம்ம அப்ளை பண்ணுறது, என்னென்ன பதவிகள்லாம் அறிவிக்கப்பட்டிருக்கு, அதற்கான தகுதிகள் என்ன, எல்லா தகவலையும் இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். ஃபுல் இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்க இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலில் வரக்கூடிய லேட்டஸ்ட்டு கவர்மெண்ட் ஜாப் பற்றின அப்டேட்லாம் நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், அவர்களுக்கும் இது பயனுள்ளதாக இருக்கும். ஓகே, இதுதான் இந்த வேலைக்கான அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன். விழுப்புரம் மாவட்ட தேசிய ஊரக சுகாதார குழும திட்டத்திலிருந்து தான் இந்த வேலை பதிவு பண்ணது வெளியிடப்பட்டிருக்கு. ஸோ இதில் என்னென்ன பதவி, அதற்கான கல்வி தகுதி என்ன அப்படின்றத நம்ம பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஆயுஷ் மருத்துவ அலுவலர். இவங்க வந்து பிஎஸ்சிஎம்எஸ் பண்ணியிருக்கணும், அதுதான் உங்களுக்கான கல்வி தகுதி. இவங்களுக்கான மாத சம்பளம் முப்பத்தி நான்காயிரம். நம்பர் ஆஃப் வேகன்சி ஒன்று. அடுத்து சித்தா பிரிவு மருந்தாளுநர். ஸோ இவங்க வந்து டிஃபார்ம் பண்ணியிருக்கணும் அல்லது இன்டெகிரேட்டட் ஃபார்மசி கோர்ஸ் பண்ணியிருக்கணும். ஸோ இவங்களுக்கான சம்பளம் வந்து ஒரு நாளைக்கு எழுநூற்றம்பது ரூபாய் வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இவங்களுக்கான நம்பர் ஆஃப் வேகன்சி ஒன்று. அடுத்த பதவி பல்நோக்கு மருத்துவமனை பணியாளர். ஸோ இது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, மொத்தம் ஆறு பல்நோக்கு மருத்துவமனை பணியாளர் வேகன்சி கொடுத்துருக்காங்க. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ஆரம்ப சுகாதார நிலையத்துக்கு. ஸோ நீங்கள் விண்ணப்பிக்கிறவங்க உங்களுக்கு எது அருகாமையில் இருக்குது அப்படின்றத பார்த்து விண்ணப்பிங்க. ஸோ இதுக்கு கல்வி தகுதி வந்து மினிமம் எழுத படிக்க தெரிஞ்சிருந்தாலே போதும். அதுக்கு மேலே நீங்கள் எயித்து, டென்த்து, டுவெல்த்து படிச்சிங்க அப்படின்னாலும் விண்ணப்பிக்க விரும்புனீங்க அப்படின்னா தாராளமாக விண்ணப்பிக்கலாம். ஸோ நாள் ஒன்றுக்கு இவங்களுக்கு முந்நூறுரூபா சம்பளம். நம்பர் ஆஃப் வேகன்சி வந்து ஒவ்வொரு ஆரம்ப சுகாதார நிலையத்துக்கும் ஒரு வேகன்சி கொடுத்துருக்காங்க. ஸோ அடுத்து வந்து ஆயுஷ் மருத்துவர் சித்தா. இவங்க டிகிரி இன் பிஎஸ்எம்எஸ் பண்ணியிருக்கணும். இவங்களுக்கான மாத தொகுப்பூதியம் நாற்பதாயிரம். நம்பர் ஆஃப் வேகன்சி ஒன்று. அடுத்து சிகிச்சை உதவியாளர் மகளிர். ஸோ இது வந்து பெண்களுக்கு இந்த வேலைவாய்ப்பு கொடுக்கப்பட்டிருக்கு. ஸோ இது வந்து மாத தொகுப்பூதியம் பதினைந்தாயிரம். நம்பர் ஆஃப் வேகன்சி ஒன்று. அடுத்த பதவி டிஸ்ட்ரிக்ட் ப்ரோக்ராம் மேனேஜர். இவங்க வந்து மினிமம் பேச்சுலர் டிகிரி பண்ணியிருக்கணும். B S B A M S from recognised university. Okay, knowledge in computer. So M S Office, M S Word, M S PowerPoint, M S Excel. So இதெல்லாம் நல்லா தெரிஞ்சிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மாத தொகுப்பூதியம் நாற்பதாயிரம். நம்பர் ஆஃப் வேகன்சி ஒன்று. தகவல் உதவியாளர் டேட்டா அசிஸ்டண்ட்டு. ஸோ இவங்க வந்து B C A, I T, business administration, B Tech, C S or I T, B C A, B B A, B S c with one year diploma course in in C S from recognised university. So இதுதான் இவங்களுக்கான கல்வி தகுதி. மாத தொகுப்பூதியம் பதினைந்தாயிரம். நம்பர் ஆஃப் வேகன்சி ஒன்று. அடுத்து டென்டல் சர்ஜன் பல் சிகிச்சை மருத்துவ அலுவலர். So B D S from recognised university. So இதுதான் இவங்களுக்கான கல்வி தகுதி. மாத சம்பளம் முப்பத்தி நான்காயிரம். நம்பர் ஆஃப் வேகன்சி ஒன்று.
ஸோ இவங்களுக்கான அந்த வயது வரம்பு வந்து ஆஸ் பர் என்ஹெச்எம் நாம்ஸ், தேசிய சுகாதார திட்ட விதிமுறைகளின்படி வயது வரம்பானது கடைபிடிக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, அதே மாதிரி வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம விண்ணப்பங்களில் அனுப்பும்போது நம்முடைய முகவரியுடன் மற்றும் சான்றிதழ் நகல், கல்வித் தகுதி, சாதிச்சான்று, ஆதார் நகல் மற்றும் அனுபவச் சான்று இது எல்லாத்தையுமே அட்டாச் பண்ணி தபால் மூலமாக இவ்வலுவலகத்தில் சமர்ப்பிக்க இறுதி நாள் இருபத்தொன்பது ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. ஸோ அதான் லாஸ்ட் டேட்டு. அன்றைக்கு மாலை ஐந்து மணிக்குள்ளே நம்ம வந்து விண்ணப்பங்களை சமர்ப்பிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ விண்ணப்பம் அனுப்ப வேண்டிய முகவரி: நிர்வாகச் செயலாளர், மாவட்ட சுகாதார சங்கம், துணை இயக்குனர், சுகாதார பணிகள், ஜிஹெச் சாலை, விழுப்புரம் அறுநூற்றி ஐந்து அறுநூற்றி ரெண்டு. ஸோ இந்த முகவரிக்கு நம்ம வந்து அந்த கடைசி தேதிக்கு முன்னால் உரிய சான்றிதழ் நகல்கள் எல்லாத்தையும் இணைத்து விண்ணப்பத்தை முழுமையாக பூர்த்தி செய்து நம்ம வந்து அப்ளிகேஷன் சப்மிட் பண்ணோம். ஓகே, ஸோ இந்த அப்ளிகேஷன் ஃபார்மெட்டும் நமக்கு இதில் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன் லிங்க் வந்து நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன். ஸோ நீங்கள் அதில் போனீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த தேவையான அந்த நோட்டிஃபிகேஷன் மற்றும் அந்த அஃபிஷியல் அப்ளிகேஷன் ஃபார்மெட்டு இதெல்லாம் முழுமையாக பார்த்து அந்த கடைசி தேதிக்கு முன்னால் விண்ணப்பிங்க. ஸோ இந்த ஊரக சுகாதாரத்துறை வேலைவாய்ப்பு பற்றி இந்த வீடியோவில் நான் ஷேர் பண்ண இன்ஃபர்மேஷன்லாம் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோ பற்றின உங்களுடைய வியூஸை கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலில் வரக்கூடிய லேட்டஸ்ட்டு கவர்மெண்ட் ஜாப் மற்றும் லேட்டஸ்ட்டு கவர்மெண்ட் ஸ்கீம்ஸ் பற்றின அப்டேட்லாம் நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அவர்களுக்கும் இது பயனுள்ளதாக இருக்கும். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம்.